அந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு BEAT BOX நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. சென்ற வாரத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரமும் 1956 சிலோன் அப்படின்ற கூடிய குறுந்திரைப்படத்தினுடைய குழுவினர்கள் தான் எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக இன்றும் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த திரைப்படத்தில் நடிகராக பணியாற்றிய பிரசன்னா மற்றும் அந்த திரைப்படத்தினுடைய எடிட்டர் மற்றும் டிஓபி நிவேன் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
நல்லா.
நல்லா.
ஓகே, உங்களை பற்றி இன்ட்ரோ தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் தான் வேர்ல்டு வைடாக ஃபேமஸ். அதை தாண்டி நம்ம நிகழ்ச்சியில் ஆல்ரெடி நீங்கள் கலந்து கொண்டிருந்திருக்கிறீர்கள். சரி, இந்த படத்தை பற்றினதான விடயங்களை பேசலாம். எப்படி நீங்கள் உள்நுழைஞ்சீங்க அண்ட் இதில் பணியாற்றின எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
இதில் இது எங்கள் டீம் ஒர்க் தான். அதனால் நாங்கள் இப்போ இன்னொரு தயாரிப்பாளர்கிட்டயோ இன்னொரு இயக்குனர்கிட்டயோ போய் வேலை செய்கிற மாதிரி ஃபீல் இல்லை. அதனால் எங்கள் டீம் ஒர்க் என்னபடியால் எங்களுக்கு ஏதோ நாங்கள் எங்கட ஏதோ வேலை செஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் தான். மிச்சப்படி எங்களோட வளமை தான். நாங்கள் வளமையாகவே எங்களை ஒவ்வொரு கிழமையுமே வந்து நாங்கள் சந்தித்து வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறபடியால் எங்களுக்கு அது அந்த அந்த இது கொஞ்சம் வித்தியாசம். எங்களோட யூடியூப் கண்டென்ட் இல்லாமல் அந்த திரைப்பட பாணியில் எடுக்கிறது கொஞ்சம் வித்தியாசம். மிச்சப்படி எங்களுக்கு வளமை மாதிரியே இருந்தது.
ஏன் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டுன்னா நிறைய ட்ரெண்டிங் ஆகிற வீடியோஸில் நீங்கள் மிஸ் ஆகி போறீங்களா, அதனால தான் இந்த விடயத்தை கேட்டு.
மிஸ்
ஓகே, உங்களோட டீம் என்ன வன்மம் பண்ணுதா உங்களுக்கு? இல்லாட்டி நீங்கள் தான்?
இல்லை இல்லை இல்லை, அது இயற்கையாகவே நடக்கிற விஷயம்.
ஓகே ஓகே,
நான் இல்லாத வீடியோ வந்து ட்ரெண்டிங் ஆகிடும்.
சரி, ஓகே. அப்புறம் வந்து நீங்கள் சொல்லுங்கள், இதில் டிஓபியாக நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஒரு கம்ஃபர்ட் சோன் தான் இருந்தாலும் இந்த திரைப்படம் வந்து சற்றிலும் மாறுபட்டது. குறிப்பாக ஒரு 1956 ஒரு பழைய காலத்தை வந்து திரும்ப எங்களோட மக்களுக்கு காட்சிப்படுத்துறதுன்றது ஒரு சாதாரண விடயம் இல்லை. டெக்னிக்கல் சைட் அவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட வேண்டி இருந்திருக்கும். அந்த விடயங்கள் எப்படி நீங்கள் மேற்கொண்டீங்க?
அதான் மெயினாக லொக்கேஷனுக்கு தான் கூட மெனக்கட்டது. இப்போ எப்படியோ அந்த காலகட்டம்ல டவர் இருக்கக்கூடாது, மற்ற அந்த ஒரு ஒரு போராட்டம் நடந்த இடம் எப்படி இருக்கணும், அங்கத்த டைம் அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும், இதுகெல்லாம் பார்த்து பார்த்து ஓரளவு எங்களுக்கு ஃப்ரேமே கொஞ்சம் சுருக்குன மாதிரி தான் வந்துட்டு. என்ன வைடாக எடுக்க போனால் என்ன முள்ளுக்குள்ளே வந்துடும். அப்போ நெவில் நான் சினிமாட்டோகிராஃபி செஞ்சிருந்தேன். அவனும் சேர்ந்து ஒர்க் பண்ணி தான் ஓரளவு கொண்டு வந்தேன்.
ஓகே பிரசன்னா, உங்களோட கெட்ட பதில பயங்கரமாக இருந்துச்சு.
ஆமாம், அந்த அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நானும் இயக்குனர் மற்ற பிரகாசம் மூணு பேரும் போய் ஒரு சலூன் கடை அண்ணாட்ட சொல்லி பழைய காலத்து அந்த ஜெமினி கணேசன் அவையோட ஃபோட்டோ எல்லாம் காட்டி சலூன் கடையே சிரிச்சுது. கடையிலேருந்து எல்லாருமே சிரிச்சாங்க. சொல்லி இப்படி இந்த இதுக்கு எங்களுக்கு வேணும்னு சொல்லி எடுத்து முதல் நாள் எடுத்து அப்புறம் மாஸ்க் போட்டுக்கொண்டு தான் அந்த நாளை கடந்தது.
ஓகே, சரி. அந்த ஃபுட்பால் கிரவுண்ட் வந்து ரொம்பவுமே என்ன சொல்றது, ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல வந்தாலும் நம்ம பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அடடா இப்படியெல்லாம் அந்த காலத்துல இருந்திருக்குமா அப்படின்னு சொல்லி எங்களை யோசிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த கொஸ்டியூமா இருக்கட்டும், அந்த பிளே கிரவுண்டா இருக்கட்டும், எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அதுல?
அந்த விஷயங்கள் எல்லாம் எடிட்டரும் டிரெக்டரும் தான் அந்த என்ன மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் இது செய்ய போகிறோம்ன்றதெல்லாம் முடிவு பண்ணது. அந்த இடத்துல இது செஞ்சது வந்து எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. என்ன சொன்னா இவங்க வந்து என்ன இவங்க டீம் வந்து எப்படின்னு சொன்னா என்ன வந்து ஒரு குழந்தை பிள்ளைய கொண்டு திரியிற மாதிரி தான் கொண்டு திரிவாங்க. பெருசாக வேலை செய்ய விட மாட்டாங்க, பெருசாக கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அப்போ அந்த அந்த இடத்துல பார்த்தா உண்மையாக விளையாடணும், உண்மையாக கலைக்கணும், உண்மையாக கஷ்டப்படணும். அப்போ ஓரளவுக்கு அப்படி இருந்து ஓரளவு சமாளித்து டைம் கிடைக்கிற டைம் இருக்க விட்டு அப்படித்தான் என்ன செஞ்சேன். கொஞ்சம் எனக்கு வித்தியாசமாக தான் இருந்தது அந்த ஃபீல்ட். என்ன வளமையாக வந்து நோகாம நொங்கு குடிக்கிறாங்க, அப்படி நோகாம இருக்கிறது. அந்த டைம் வந்து நிறைய அந்த மண்ணுக்கு விழுந்து உண்மையிலேயே மண்ணுக்கு எங்களோட அந்த கிளைமேட்டு காஞ்சி கொண்டு இருந்தது, உடம்புல ஈரத்தன்மை காய காய சேர்த்துக்க விழுந்து உருள்றாங்க. அப்படித்தான் நடிச்சாங்க. உருண்டு திரும்ப நடிக்கிறது, திரும்ப உருள்றது, திரும்ப நடிக்கிறது. அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்து நல்லா இருந்தது.
ஓகே,
அந்த டைம் மழை வேறு, அப்போ அதுக்குள்ளே இருந்து அப்போ சேறு தானாகவே இருந்த சேறு, அப்போ அதுக்குள்ளே பிறண்டு பிறண்டு தான் நினச்சது.
மழை
எத்தனை நாள் இந்த ஷூட் நடைபெற்றுச்சு?
ஒரு நாள் தான், ஒரு நாளே முடிஞ்சு.
ஒரு நாள்லயே முடிச்சிட்டீங்க. சரி, ஓகே. சரி, இந்த திரைப்படத்தினுடைய கலர் பலட்ன்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிரியேட் பண்ணியிருந்துச்சு. ஸோ அதுக்கான ஒரு விடயத்தை நீங்கள் எங்கே சர்ச் பண்ணி எடுத்தீங்க? ஸோ இந்த மாதிரி கலர் பலட் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா உங்களுக்கு எப்போ கிளிக் ஆச்சு?
இல்லை, இது வந்து பழைய காலத்தில் அந்த டைம் வந்த படங்கள் ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட் தானே, அப்போ அப்படியும் கொண்டு போயிடலாது. அதே டைம் நாங்கள் ஃபுல்லாக கலராகவும் கொண்டு போயிடலாது. அப்போ இடப்பட்ட ஒரு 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 செப்பியா டோனுன்னு சொல்லுவாங்க, அந்த டோனுக்குள்ளே கொண்டு வரணும்ட்டு கொஞ்சம் கலர் விஷயத்தில் மெனக்கட்டேன்.
ஓகே, இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு உண்மைக்குமே அதுவுமே நானும் ஒரு பர்சனல் விஷ் உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அந்த விடயம். அந்த விடயங்களை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து வெளியில் இருக்கக்கூடியவர்கள் மற்றது அடுத்த குழுவினர் உங்களுக்கான அப்ரோச் அண்ட் உங்களுக்கான ஒரு பாராட்டுக்கள் எப்படி இருந்துச்சு?
ஓ, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. மெயினாக நிறைய இங்கே டெக்னீஷியன்ஸ் நிறைய கோல் எடுத்து அந்த பர்டிகுலராக கலர் நல்லா இருக்குது, எடிட் நல்லா இருக்குன்னு மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. மற்ற பொதுமக்களும் நிறைய பேர் அவங்களுக்கு தெரியாட்டியும் இது நல்லா இருக்குன்னு ஏதோ ஒரு வகையில் அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
ஓகே, சரி. உங்கள் இருவருக்குமே இந்த இயக்குனர் வந்து குறிப்பாக இந்த படம் பற்றினதான கதையை உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது உங்களுடைய தாட் என்ன மாதிரி இருந்துச்சு?
இல்லை, எனக்கு அவர் சொல்லும்போது எந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் வித்தியாசம். நான் வளமையாக செய்கிற அந்த நகைச்சுவை இல்லை, ஒரு கொஞ்சம் அதுலேருந்து வித்தியாசப்பட்ட ஒரு கேரக்டர் இருந்தாலும் எனக்கு அது பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு வளமையாகவே அந்த நகைச்சுவையான கேரக்டர் செஞ்சு செஞ்சு இப்போ நான் வேல்டையும் சரி வேற யாரும் இயக்குனர் யாரும் கேட்டாலும் சொல்றது எனக்கு அந்த ஒரு கொமடிய கேரக்டர் தராமல் வேறு ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் இருந்தாலும் வேறு ஏதாவது வித்தியாசமாக தாங்க. ஏன்னா நான் ஒரே இதில் தான் செஞ்சுன்னு வரேன். ஏன்னா எனக்கு வித்தியாசமாக ட்ரை பண்ணி நடிக்க விருப்பமாக இருக்குது, அதனால எனக்கு வித்தியாசமான கேரக்டர்ஸ் தாங்கன்னு சொல்லி கேட்குறது. இதுல எனக்கு கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர்ன்றதால எனக்கு அது நல்லா பிடிச்சிருந்தது. அதே நேரத்தில் வந்து அந்த கேரக்டர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமா ஒரு நெகட்டிவான கேரக்டரும் இல்லை.
அவர் சொல்கிற விஷயத்துக்கு அவருக்கு நியாயம் இருக்கிற என்ன மாதிரியான கேரக்டர். அப்போ அந்த லிமிட் வந்து டிரெக்டராக விளங்கப்படுத்துறது, இப்போ எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடாது, இந்த லிமிட்டுக்கு நிற்கணும், அது என்ன கீழே வரக்கூடாது. அதுக்குள்ளே வச்சு நடித்தது எனக்கு அது விருப்பமாக இருந்தது.
ஓகே, உங்களுக்கு இந்த படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது எப்படி இருந்துச்சு?
எக்ஸ்பிளைன் பண்ண ஏன்னா கதை சொன்னேன், கதை இப்படி இப்படி வேற போகணும். அப்போ டிஸ்கஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அதை பெருசாக்கி ஓரளவு இதாக கொண்டு வந்தது. அதுக்குள்ளே கொஞ்சம் ரிசர்ச் பண்ண வேண்டியிருந்தது சில விஷயங்கள். அப்போ லைப்ரரிக்கு போய் பேப்பர்ஸ் தேட வேண்டியிருந்தது. அப்போ கொஞ்சம் அதுக்குள்ளே தேடி தேடி எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சில அந்த பர்டிகுலர் டைமில் பேப்பர்கள் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது. அப்போ அதை தேடி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடி எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற சில சில சம்பவங்களை எடுத்து தான் உருவாக்கு.
மீண்டும் நிகழ்ச்சியோடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ். அந்த வகையிலே கேள்விகளை தொடரலாம். சரி பிரசன்னா, அவங்களுடைய ஆக்டிங் வந்து இதில் உண்மைக்குமே நல்லா இருந்துச்சு. குறிப்பாக வந்து ஒரு அசாட்டுத்தனமான ஒரு போக்கு தான் உங்களுடைய கேரக்டர் இதில். என்னதான் Tamil தான், என்னதான் நடந்துட்டு போட்டோம், நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறேன். நிஜ லைஃப்ல அப்படியா நீங்கள் இல்லாட்டிக்கு உங்களுடைய உரிமைகளுக்காகவும் தமிழுக்காகவும் குரல் கொடுக்குற ஒரு நபரை?
என்ன இல்லை, அப்படி இல்லை, நிஜத்தில் வந்து அப்படின்னு இல்லை. அது உண்மையாக அது அப்படி அந்த விஷயத்தை வந்து விளங்கப்படுத்தணுன்றதுக்காக அந்த கேரக்டர் செஞ்சது. அந்த அந்த அதில் அந்த டயலாக்ஸ் நான் சொல்லியே என்னடா Tamil Tamil சாகுறீங்க, அந்த டயலாக் சொல்லியே கூட நான் கேட்டேன், இதால் ஏதாவது பிரச்சனை வருமா ஏன்னு சொன்னால் அந்த துண்டை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு இவர் இப்படி கதைச்சிட்டாரு, இவர் இப்படி கதைச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. அதனால போட்டது. ஆனால் அந்தளவு இதாக இல்லை. நிறைய பேர் கதைச்சவேல், கௌரவடியும் கதைச்சவேல், நான் வித்தியாசமாக நடிச்சிருக்கிறீங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன்.
கண்டிப்பா இந்த மாதிரியான நபர்களும் எங்களுடைய சமூகத்திலும் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஸோ அவர்களை பற்றி நீங்கள் என்ன விடயத்தை சொல்ல போறீங்க?
ஒரு சில பேர் இருக்க தான் செய்யணும். அது இப்போ எங்களோட இடத்துல கூட நாங்கள் அப்படி பார்க்குறோம். இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட நாங்கள் நெருக்கமாக கூட நாங்கள் நிறைய பேரை பார்க்குறோம். எல்லாரையும் நாங்கள் அப்படி சொல்லிடலாது. ஒரு சில பேர் சில அவையிற பக்கம் அந்த அந்த படத்தில் அந்த கேரக்டருக்கு ஒரு நியாயம் இருந்த மாதிரி அவைகளுக்கும் ஒரு சில நியாயங்கள் இருக்கலாம். அது சில பல காலத்தின் ஏதாவது பாதிப்புகளாக கூட இருக்கலாம். அவையில புல சொல்ல போயிடாது. ஆனால் அவர்கள் அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வரலாம்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறாங்க அவங்க. அவங்க அந்த Tamil என் அதில் இருக்கிற மாதிரி தான் என்ன Tamil அதை விடுவோம், அதை விட்டுட்டு போய் அதை செய்வோம் பண்ணுறதுக்கு சொல்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு சில ஏதாவது ஒரு நியாயம் இருக்கலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பின்னுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கலாம், வழிகள் ஏதாவது இருக்கலாம். ஒருவேளை இந்த விரக்தியின் உச்சம்னு சொல்லுவாங்க, அப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஒட்டு மொத்தமாக நாங்கள் அவங்கள பிள்ளை சொல்லிடலாது. நாங்கள் இனி அவங்களோட அதை கதைக்கும் போது தான் அதை தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் அப்படியே அவங்கள பிள்ளையன்றே நாங்கள் சொல்ல முடியாது.
பிழை என்றும் சொல்ல இயலாது, சரி என்றும் சொல்ல இயலாது, அப்படியானவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்ற மாதிரியான ஒரு விடயத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள்.
சரி.
சரி, இதை தாண்டி உங்களுக்கான ஒரு நடிப்புக்கான அங்கீகாரம், வரவேற்பு அப்படின்றது இந்த திரைப்படத்திற்கு பிறகு எவ்வாறு அமைந்திருந்தது?
நார்மலாக வாய்ப்புகள் வருது.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னமும் ஒரு வாய்ப்பு ஒன்று வந்திருந்தது. இப்போ அதுக்கு என்ன நாங்கள் அது அந்த கதை வந்து கொஞ்சம் ஹெவியான கதை, அதில் நடிக்கிறது சில வேளை விமர்சனங்களை கொண்டு வரும் என்ற ஒரு பயமும் இருக்குது. அதனால இன்னும் அதை பற்றி முடிவு சொல்லல. ஆனால் வாய்ப்புகள் வருது. அது Ilankai யை விட்டு வெளியால் இருந்த ஒரு நாட்டிலிருந்து வந்த ஒரு வாய்ப்பு தான் அது. அப்படி வாய்ப்புகள் வருது. Ilangai க்குள்ளேயும் நிறைய இயக்குநர் கேட்குறாங்க, சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட கேட்குறாங்க. பெரிய படமும் கூட உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தெரியும், ஒரு பெரிய படமும் கூட செஞ்சுருந்தோம். அதை பெரிய இதுகள் வந்து போய் கதைக்க இல்லாது செஞ்சுருந்தோம். அப்படி வாய்ப்புகள் நிறைய வந்துட்டு இருக்கு.
சரி, நிவே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களை அடுத்த குழுவினர்ல இருந்து உங்களுக்கான வாய்ப்புகள் என்ன மாதிரி வந்து கொண்டிருக்கின்றது?
ஓ, அடுத்து வேறு வேறு குழுக்குலேருந்து நிறைய வாய்ப்பு வந்துருக்கு. இப்போ குறிப்பாக இந்த படம் பார்த்துட்டு இன்னொரு வாய்ப்பு வந்திருந்தது. அப்போ நிறைய மென்ஷன் பண்ணி சொல்லி சொல்லி இப்போ இது நல்லா இருந்தது பாருங்கன்ட்டு மற்றாக்கள் சொல்லி சொல்லி கதை வழியிலே வர்ற வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஓகே, சரி. அப்படி வேற குழுவுடன் நீங்கள் இணைந்து பணியாற்றும் பொழுது பல பிரச்சனை, உங்களோட கம்ஃபர்ட் சோன் இது உங்களோட குழு. ஆனால் இதை தாண்டி வேறு குழுவினருடன் பணியாற்றும் பொழுது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதை பற்றி உங்களுடைய விளக்கம் என்னவாக இருக்க போகின்றது?
அது இப்போ எல்லா ஒர்க்லேயும் இருக்கிறது தானே. இப்போ எப்படியோ எங்களோட கம்ஃபர்ட் ஜோன் மாதிரி எல்லா இடமும் இருக்காது. அதை கடந்து தான் போகணும்.
கடந்து போய் எத்தனை காலமா கடந்து போயிட்டே இருக்க போறீங்க. சரி, கண்டிப்பா அதுக்கு உங்களோட இயக்குனர் களம் இறங்கிட்டாரு. ஸோ அதுக்காக உங்களுக்கு பயம் தேவையில்லை. சரி, அதை தாண்டி உங்களுடைய இந்த திரைப்படத்துல பிரசன்னா சக பணியாளர்கள், சக நடிகர்கள் எவ்வாறு நடித்திருந்தார்கள்? ஸோ ஒரு இடத்துல நாங்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது எங்களுடைய சக ஆர்டிஸ்டோட பங்களிப்புன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அவர்கள்ட்ட இருந்த ஒரு விடயம் எங்கள்கிட்ட திரும்ப வரும்பொழுது தான் எங்களோட பெஸ்ட் டைம் எங்களால் கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய இந்த ஆக்டிங் சைட்டில் உங்களுடைய இந்த படத்தில் ஆர்டிஸ்ட் எப்படி உங்களோட ஹெல்ப் பண்ணி ஒர்க் பண்ணாங்க?
ஆமாம், இது எங்களோட டீம் பண்ணபடியால் எனக்கு ஒத்து போகக்கூடிய மாதிரி தான் இருந்தது. பெரிய முரண்பாடுகளோ அப்படி இல்லை. அந்த மொத்த கதையை வந்து இதில் தாங்கி பிடிச்சது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா பிரகாஷ் தான். இந்த பிரகாஷ் அந்த கேரக்டர் தான் வந்து அந்த அவ்வளோத்தையும் தாங்கி பிடிச்சது. பிரகாஷோட நடிப்பு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் நான் பார்த்த கலைஞர்களில் வந்து ஒரு நல்ல ஒரு கலைஞர் வந்து கயன்தாஸ், பிச்சுமணி உங்களுக்கு ஞாபகம். அந்த கயன்தாஸ் வந்து கோல் பண்ணி நிறைய நேரம் பிரகாசை பற்றி காய்ச்சது. அந்த பிரகாசம் வந்து அதை தாங்கி பிடிச்சிட்டாங்க, அதை வந்து சரியாக செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி பிரகாசம் வந்து காய்ச்சது. அதை வந்து நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் இப்போ ஒன்று கயன்தாஸ் அந்த விஷயத்த சொன்னது, மற்றது வந்து இப்போ வேற ஆட்கள் வந்து பார்த்து கோல் பண்ணி சொல்லல, அவங்க வந்து கோல் பண்ணி சொல்லலைன்றதுக்காக வந்து அது வந்து நல்லா இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நல்லா இருக்குன்னு அர்த்தம். நல்லா இருக்குன்றபடியாலேயே வந்து நிறைய பேர் வந்து அதை சொல்ல பின்வாங்கிட்டாங்க. கயன்தாஸ் வந்து அதை சொன்ன விஷயம் வந்து நான் ஒரு பெருமையாக பார்க்குறேன். எங்களோட டீமில் ஒருத்தருடைய நடிப்பை வந்து ஒரு நல்ல ஒரு கலைஞன். இப்போ வேற நாங்கள் சொல்கிற ஒரு விஷயம் கயன்தாஸ் அதை சொன்னது வந்து நான் ஒரு பெருமையாக பார்க்குறேன். அப்போ அந்த அந்த இடத்துல கூட நாங்கள் நடிக்கும்போது கூட நான் அந்த விஷயங்களை நோட் பண்ணேன். அந்த இடத்துல அந்த ஷூட்டிங் டைமில் கூட நான் வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் தான் அந்த இடத்துல கூட நின்றுறேன். ஈவினிங் பிறகு கூட நான் வந்து இங்கே யாழ்ப்பாணம் வந்துட்டேன். இவையில் வந்து லொக்கேஷன் வந்து நைட் வரைக்கும் ஷூட் எடுத்து தான் வந்தவங்க. அப்புறம் நைட் ஷூட் வந்து நான் பார்க்கல, அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் பார்த்தது. பிரகாசர் நடிப்பு வந்து நல்லா இருந்தது. அதில் வந்து ரொட்னி அண்ணா நடிச்சிருந்தவர், பீட்டர் பால் சார் நடிச்சிருந்தவர், மற்ற எங்கள் டீமில் மற்ற இவங்கெல்லாம் நடிச்சிருந்தவங்க. பிரகாசர் நடிப்பு வந்து அதில் வந்து கொஞ்சம் அந்த ஸ்டோரியை வந்து அப்படி தாங்கி பிடிக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
ஓகே, பல விடயங்களை நீங்கள் சொல்லிட்டு இருந்தாலுமே இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஃபன் என்ற விஷயத்துக்கு பஞ்சம் இருக்க போகிறதில்ல. அதை நீங்கள் இருந்தால் அது டபுள் மடங்கு ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் தெரியும். ஸோ அந்த விடயங்களை பற்றி சொல்லுங்கள். எந்த சீனில் வாய்விட்டு சிரிச்சீங்க ரொம்ப நேரம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த சீனை நீங்கள் சொல்லுவீங்க?
அதில் எங்களை இயக்குனர் ஜெகார்த்தன் நடிக்க அந்த ஒரு காலால ஒரு பேக் ஷாட் நடிக்கிறவர்.
கிளிப் ஷாட் ஒன்று
அது ஒரு எனக்கு தெரிஞ்ச 15 டேக் போயிருக்கும். நானா இருந்திருந்தா 15 டேக்லேயே ஆன் முடிஞ்சிருக்கும்.
விழுந்து விழுந்து வலிக்கும், அப்படியே வலிச்சிருக்கும்.
15 டேக் அது விழும், அது ஈரமண் நோவும் விளையக்க. அது பின்னால் பாஞ்சு பாஞ்சு அது சரியாக வரணுமெண்டு செஞ்சது வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. அதுக்கு முதல் ஷூட் எடுக்கிறதுக்கு முதல்ல வந்து நாங்கள் அந்த உடுப்பு அந்த வேட்டி வந்து கட்டுற டைம் அதை எடுத்து பின்னே கட்டி அந்த டைம் வந்து கொஞ்சம் ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது.
அது சின்ன வேட்டி கட்டுற ஒரு சின்ன சின்ன இதுக்குள்ளதான் சரி சரி விடணும். அப்ப அவன் அவன் விழும். அப்படித்தான்
சார் டிஎஃப்ஏ நீங்கள் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சீங்க இவங்களை வச்சுக்கிட்டு சொல்லுங்க.
நானும் அதுக்குள்ள இருந்ததால நானும் கஷ்டப்பட்டது. டிஓபி ஒர்க் வந்து டிஓபி ஒர்க்குன்னா நான் ஷொட்ஸ் வந்து இப்படி இப்படி வரும்ன்ற சொல்றது தான். சினிமாட்டோகிராஃபி மெயினாக நெவில் தான் செஞ்சது. பெனாயான் ஒரு ஆர்ட் அசிஸ்டண்டாக வந்து அவன் நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தான்.
மீண்டும் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது பீட் பாக்ஸ். அந்த வகையிலே கேள்விகளை தொடரலாம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த ஆர்ட் டிரெக்ஷனாக இருக்கட்டும், மேக்கப் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, நேச்சுரலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஸோ அதை மாதிரி வந்து இந்த பணியாளர்கள் எவ்வாறு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க? ஸோ ரொம்ப நேரம் அதற்காக உங்களோட வந்து மினக்கட வேண்டி இருந்திருக்கும், அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இதில் வந்து இப்போ மேக்கப் அண்ட் இல்லை, அந்த அந்த விஷயத்தில் விளையாடுறபடியால் வந்து அந்த இது இல்லை. ஆர்ட் டைரக்ஷன் சைடில் வந்து சிந்து வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு வந்து நிறைய செஞ்சு வந்தது. சிந்து வந்து இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிறைய படங்களில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் சிந்து தொடர்ச்சியாக பயணித்து கொண்டு இருக்குது. அந்த அளவுக்கு சிந்து கஷ்டப்படுது. அது கஷ்டப்படுறதால தான் அவரை வந்து எல்லாத்துலேயுமே அவர் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களோட படத்துக்கு வந்து சிந்து நிறைய ஒர்க் பண்ணி தந்தது.
இது படம் வந்து ஷூட் முடியக்குள்ள ஒரு 2 மணி இருக்கும், பகல் காலமாக 2 மணி இருக்கும். அது வரைக்கும் சிந்து அந்த இடத்துல நின்று ஃபுல்லாக முடிச்சு தந்துட்டு கடைசி ஆளாக தான் விழிக்கும்.
ஓகே, சரி, நீங்கள் ஒரு விடயம் சொல்லியிருந்தீர்கள். குறிப்பாக உங்களுடைய திரைப்படத்தை பார்த்து விட்டு கஜன் தாஸ் அவர்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை வாழ்த்தியதுன்ற மாதிரி விடயத்தை பகிர்ந்திருந்தீர்கள். அதை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்குது. சக கலைஞர் ஒரு இடத்தை நோக்கி செல்லும் பொழுது அதை நாங்கள் பாராட்டுறது எங்களுடைய கலைஞர்களாக எங்களுடைய கடமை. அதை தாண்டி வந்து இங்கே இருக்கக்கூடிய சக கலைஞர்கள் இந்த மாதிரியான அடுத்தடுத்த படைப்புகள் வெற்றி அடையும் பொழுது அந்த இயக்குனரையோ அந்த நடிகர்களையோ பாராட்டுறதுல வந்து முன்னிக்கிறார்களா அல்லது போனால் வந்து பின்னிக்கிறார்களா?
இல்லை, பெரும்பாலும் முன்னிற்கிறார்கள்.
நிறைய மூத்த கலைஞர்கள் இருக்கிறாங்க, டெக்னிக்கல் சைட்லேருந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. பாராட்டுறது இருக்குது, அந்த பாராட்டுற பழக்கம் இருக்குது. ஒரு சில பேர் வந்து கண்ணும் காணாத மாதிரி இருக்கிறதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு இப்போ எங்களோட தனிப்பட்ட விதத்தில் கோவமோ இல்லை, கண்டா நல்லா கதைக்கிறாங்க. ஆனால் அந்த பாராட்டுகள்ன்ற பாராட்டு வந்து நாங்கள் ஒருத்தரும் வந்து எதிர்பார்க்கறதும் இல்லை, எதிர்பார்க்கவும் கூடாத ஒரு விஷயம். ஆனால் அவங்க வந்து அதை கண்ணும் காணாத மாதிரி ஒரு சில நேரங்களில் இருந்து கொள்கிறாங்க. பெரும்பாலும் 100க்கு ஒரு 90% கலைஞர்கள் வந்து பாராட்டுவாங்க, கட்டாயம் பாராட்டுவாங்க.
ஓகே, அப்போ எங்களுடைய சக கலைஞர்களுக்குள்ளேயும் ஒற்றுமை அப்படின்றது இருந்து கொண்டு தான் இருக்கின்றதுன்றதை உங்களுடைய கருத்தினூடாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒற்றுமை இருக்கு.
சரி, ஜெகார்த்தனை தாண்டி நீங்கள் வேறு இயக்குநர்களுடனுமே பணியாற்றுகிறீர்கள். ஸோ அவர்களுடைய பணியாற்றும் பொழுது ஜெகார்த்தன்கிட்ட வந்து ஒரு யுனிக்கான விஷயமா நீங்கள் நோட் பண்ணியிருக்கக்கூடிய, ஏனென்றால் பல வருட காலமாக பணியாற்றுகிறீர்கள், தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஜெகார்த்தன்கிட்ட இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ இதை ஒரு கம்ஃபர்ட் சோனை எங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன விடயத்தை நீங்கள் இருவருமே சொல்வீங்க?
எவ்வளோ செய்தாலும் இன்னும் கற்றுக்கொள்கிற தன்மை இருக்குது அவர்கிட்ட. அது வந்து எல்லா வேலை செய்கிற எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். நாங்கள் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு, என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு இல்லை, அந்த படத்துக்கு சம்மந்தப்பட்டு அதை சரியாக அமையுமெண்டா அதை ஏற்றுக்கொள்கிற தன்மை இருக்கிற அதை ஈஸியாக எல்லாருமே ஒர்க் பண்ண முடியும்.
ஓகே, நீங்கள்?
நானும் அவரோட வந்து நிறைய காலம்னு சொல்லல, அது நான் சின்ன வயசுலேருந்தே அவருடைய பயணிக்கிறபடியால் வந்து எனக்கு இந்த இயக்குனரோட வேலை செய்கிற ஃபீல் வர்றது குறைவு. ஆனாலும் நான் அந்த வேலை நேரத்தில் வந்து ஷூட் டைமில் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த இயக்குனர் என்ற ஒரு மைண்ட் செட்டோடய வந்து நான் இருக்கிறது. என்ன சொன்னால் நட்பு உறவு அது வேறு விஷயம், வேலை வேறு விஷயம்ன்றதால வந்து அந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி தான் முடிஞ்ச அளவு இருந்து கொள்றது. இவர்கிட்ட இருக்கிற யூனிக்கான விஷயம் என்னன்னு சொல்லி நான் கவனிச்சேன்னு சொன்னால், இப்போ ஒவ்வொரு இயக்குனர்கிட்டையும் வந்து ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ இவர்கிட்ட வந்து பார்க்குறது வந்து என்னன்னு சொன்னால், ஒரு இவர் நார்மலாக வந்து இவர் பார்த்து இவர் படித்து பழகி வர விஷயங்களை நான் கூடவே இருக்கிறபடியாக எனக்கு தெரியும். அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ட்ராக் கண்டபடியால் இவர்கிட்ட ஒரு யூனிக்கே வந்து ஒரு தனித்துவம் தான். அது யூனிக்காக தான் இருக்குது. இவருக்கே வந்து ஒரு யூனிக்காக சிந்தனையாக இருக்குது. இந்த யூனிக்னு சொல்றது வந்து இவர் இந்த படைப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரு கொஞ்சம் வித்தியாசப்படும் பாருங்க, ஒரு மாறுபட்ட ஒரு ஒரு சிந்தனையாக இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவர்கிட்ட இருக்குது. அதுக்கான மற்ற இயக்குநர்மார்கிட்ட வந்து அந்த விஷயங்கள் இல்லைன்னு சொல்ல வரையில ஒவ்வொருத்தர்ட்ட பார்வை, ஒவ்வொருத்தர் இதுகள் டேஸ்ட் வந்து வித்தியாசம் தானே. சில பேர் வந்து ஃபேமிலி குடும்ப பாங்கான ஒரு விஷயங்களை பார்ப்பாங்க, சில பேர் நகைச்சுவையாக கொண்டு போவாங்க, சில பேர் வந்து கமர்ஷியலாக, சில பேர் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டாக போவாங்க. இவர்கிட்ட வந்து பார்த்தோம்னு சொன்னால் இப்போ பெரிய பட்ஜெட்டோ இது ஒன்று இல்லை, இவர்கிட்ட வந்து ஒரு ஏதோ ஒன்று அந்த யுனிக்காக தெரியுது. அந்த அந்த விஷயம் வந்து இவர்கிட்ட இருக்குது.
ஓகே, அவரே ஒரு ஜுனிக் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டீங்க போங்க. சரி, எனிவே நீங்கள் சொல்லுங்கள். ஸோ எந்த ஒரு திரைப்படங்களாக இருக்கட்டும் சரி, இந்த டெக்னிக்கல் சைட் அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப கடினமான துறையும் கூட. அதை தாண்டி வந்து அதனுடைய பரிமாணங்கள்ன்றது அடுத்தடுத்த திரைப்படங்களில் மாறுபட வேண்டும். நீங்கள் குழுக்களாக பயணிக்கும் பொழுது குறிப்பாக வந்து நீங்கள் சென்ற திரைப்படம், குறிப்பாக உங்களுடைய செம்மணி குறுந்திரைப்படத்திலிருந்து இந்த குறுந்திரைப்படத்துக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வந்தீங்க? உங்களுடைய டிஓபி சைட்லையா இருக்கட்டும் சரி, அல்லது போனால் எடிட்டிங் சைட்லையா இருக்கட்டும் சரி, ஃப்ரேம்ஸ் ஹேண்டில் பண்ணுற விதங்கள்லையா இருக்கட்டும் சரி, கலர் பலட் சூஸ் பண்ணுற விதங்களையா இருக்கட்டும், என்ன ஒரு விடயத்தை மெருகேற்றினீங்க?
இது வந்து கேமரா கொஞ்சம் அடுத்த மற்ற இன்னும் கேமரா அப்டேட் ஆன கேமரா யூஸ் பண்ணாங்க. அப்போ யூஸ் பண்ணக்குள்ளே எல்லாமே க்ளீனாக தெரிய போகுது. இப்போ அப்போ தெரிய போகுதுக்குள்ள அதுக்குள்ளே இன்னும் வேலை செய்கிறது இன்னும் கூட நாங்கள் ஒர்க் பண்ண வேண்டி இருந்தது. அப்போ தான் அதை வந்து சரியாக கொடுக்கல. முதல் வந்து எடுத்துட்டு போயாச்சு. இது வந்து கூட லென்ஸுகள் யூஸ் பண்ணாங்க. லென்ஸுகள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணக்குள்ளே அதில் இருக்கிற டெப்த் கூடவா இருக்கும். அப்போ டெப்த் கூடவா இருக்கக்குள்ளே நாங்கள் அதுக்குள்ளே கலராக இருக்கட்டும் கட்டாக இருக்கட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். இருந்தால் தான் அது சரியாக வருமன்றதுக்காக நிறைய ஒர்க் பண்ணாங்க.
ஓகே, ஒரு கேமரா ஒரு லென்ஸ் வந்து உங்களுக்கு பரிச்சயமாக இருக்கும். இப்போ புதுசு புதுசாக நீங்கள் அட் பண்ணும் பொழுது அதற்கான பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்களா? அதற்கான லேர்னிங் நீங்கள் எங்கிருந்து கற்றுக்கொள்வீங்க?
இப்படி செய்கிறதுலேருந்து தான் கற்றுக்கொள்கிறோம். வேண்டாம், புதுசு புதுசாக வரக்குள்ளே ஒன்றும் சேலஞ்சாக தான் இருக்குது. வித்தியாசமாக வந்திருக்கும். அப்போ அதை மாற்றுற கலருக்கு மாற்றுறது எல்லாமே வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அப்படியே இப்படி தான் படிச்சு.
ஓகே, இப்போ ஒரு நடிகனுக்கு இந்த ஒரு கதாபாத்திரம் நான் நடிக்க வேண்டும், இந்த இயக்குனருக்கு கீழே நடிக்க வேண்டும்ன்றது ஒரு அதீத ஆசையாக இருக்கட்டும். அதே சரி டிஓபி சைட் பார்த்தோம்னா இந்த ஒரு கேமராவில் நான் ஒரு ஃபிலிம் எடுக்கணும், இந்த ஒரு விஷயத்தை நான் யூஸ் பண்ணணும் என்ற டெக்னிக் சைட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு விடயம் இருக்கும் இல்லையா? அந்த விடயத்தை பகிர்ந்து கொள்ளலாம்.
இல்லை, எந்த கேமராவில் யூஸ் பண்ணணும் எப்படியோ எல்லாருக்கும் இருக்கும். ரெட்டில் யூஸ் எடுக்கணும், ஆரியில் எடுக்கணும் இருக்கும். ஆனால் எந்த கேமராவில் எடுத்தாலும் நாங்கள் வைக்கிற ஷொட்ஸில் தான் இருக்குது அழகுன்றதெல்லாம்.
ஓகே, ஷார்ட்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன மாதிரி உங்களுடைய அவர் கதை சொல்லும் பொழுது நீங்கள் விசுவலைஸ் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வைக்கணும், இந்த மாதிரி ஃப்ரேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி? அல்லது போனால் இயக்குனரும் உங்களோட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாரா, இந்த மாதிரி ஷார்ட் பை, இந்த மாதிரி ஃப்ரேம் பை, அந்த மாதிரி?
ஓ, ஸ்டார்டில் கதை சொல்லக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணுவோம். இயக்குனரும் நானும் நெவிலும் டிஸ்கஸ் பண்ணி ஓரளவு இப்படி இப்படி வரணுமன்ற ஒரு பேசிக் ஐடியாக்குள்ளே வந்துடும். அப்புறம் அந்த இடத்துல தான் கூடுதலாக எங்களுக்கு ஷார்ட்ஸ் வந்து டிசைட் பண்ணுறது. முதல்ல டிசைட் பண்ணி எழுதி வச்சு போகிறதில்ல. அந்த இடத்துல தான் அது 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 சரியும் சரின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எங்களுக்கு அதுதான் வருது. அந்த இடத்துல வச்சு சாத்தியமாக இருக்குது.
உங்களுக்கு அது சாத்தியம்.
அந்த இடத்துல வச்சு இங்கே இங்கே ஷார்ட்ஸ் வச்சு கொண்டு போகலாம்ன்றது.
சரி, ஓகே. அதை தாண்டி பிரசன்னா, இந்த படத்தில் நீங்கள் நடிக்கும் பொழுது என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணீங்க? ஸோ குறிப்பாக வந்து நீங்கள் முதலே சொல்லியிருப்பீங்க இந்த சேத்துல எல்லாம் புரள்றது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி. ஆனால் அது கஷ்டமாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அதை ஒரு என்ஜாய் பண்ணி எங்களை பண்ண வச்சிடும் அப்படின்னு பொழுது உங்கள் கூட இருக்கக்கூடிய நடிகர்கள் அத்தனை பேரும் உங்களுடைய சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய நண்பர்கள், அதை என்ன ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரி இருந்துச்சு?
இல்லை, சேத்துல நடித்தது வந்து சேத்துல உருண்டு நடித்தது வந்து கஷ்டமா இல்லை. ஆனால் அந்த விளையாடி ஃபுட்பால் விளையாடி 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 நடித்தது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அது கலைக்க வலிக்கிட்டது. அதனால வந்து அந்த விஷயம் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. மற்றபடி சேத்துலாம் விழுந்து நடிக்க மாட்டேன்னு இல்லை, அது ஓகே. அது கலைச்சி நடிச்சது, கணக்கு ஃபுட்பால் விளையாடி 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 நடிச்சதால வந்து கொஞ்சம் களைப்பாக இருந்தது, அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
ஓகே, சேத்துலையும் பொருளை ரெடி, எண்ணத்துலையும் பொருளை நாங்கள் ரெடி. ஸோ நீங்கள் வந்து அங்கீகரிக்க ரெடியா அப்படின்றதா நம்ம ஈழத்து கலைஞர்களோட ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அந்த கேள்விக்குறி கூடிய காலங்களில் ஆச்சரியக்குறியாக மாறும்ன்றது என்னோட ஒரு கருத்து. ஸோ கண்டிப்பாக இன்றைய தின நிகழ்ச்சியிலும் பல விடயங்களை பகிர்ந்திருந்தீர்கள். உங்கள் இருவருக்குமே நன்றிகள். நேயர்களே, நீங்களும் இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டு பலதரப்பட்ட விடயங்களை பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள். தொடர்ந்து உங்களுடைய ஈழத்து கலைஞர்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அன்ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
Kalai மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.